இப்போதான் புதுசாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். என்னங்க, இந்தாங்க சாப்பாடு, சாப்பிடுங்க. பார்த்து பார்த்துங்க, மெதுவா சாப்பிடுங்க, மெதுவா. போதுமா?
போதும்.
என்னங்க, நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்க கூடாது. உங்களை பார்த்தா பரம்பரையாக பிச்சை எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் குடும்ப பொண்ணு மாதிரி இருக்கீங்க. எதுக்காக இப்படி கோயிலில் வந்து பிச்சை?
நான் என் புருஷனுக்கும் என் குழந்தைக்கு பண்ண துரோகத்தினாலதாம்மா இப்படி தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். என் புருஷனுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேம்மா. அதனாலதாம்மா இப்படி பிச்சைக்காரியா அலையிறேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு எதுவும் புரியல.
என்னோட வாழ்க்கை இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். உங்ககிட்ட என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் சொல்றேம்மா. அம்சமா நான் வாழணும் தான் என் தாத்தா எனக்கு அமுதான பேரை வச்சாரு. ஆனா என் வாழ்க்கை இப்படி சீரழியும்னு யாரும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். என் புருஷன் ரொம்ப நல்லவர். என்னை நல்லபடியா வச்சு காப்பாத்திட்டு எனக்கு ஒரு குழந்தையும் இருந்துச்சு. நான் என் புருஷனோட ஃப்ரெண்டு மேலேயே ஆசைப்பட்டு அவனும் என் புருஷனுக்கு தெரியாம என் கூட நல்லவன் மாதிரி பழகிட்டு இருந்தா. என் புருஷனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணி நான் அவன் கூடயே ஓடி போயிட்டேம்மா. இன்னைக்கு அம்மா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களாம்மா?
கேட்குறேம்மா, நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன், சொல்லு.
என் தாலியை வித்து என் செயினை வித்து எல்லா காசையும் அவனுக்கு தான் செலவு பண்ண. இப்போ இந்த அலங்கோலத்துல வந்து நிக்கிறேன்.
புருஷனை விட்டுட்டு அடுத்தவனை நம்பி போற பொண்ணுக்கு என் வாழ்க்கை ஒரு பாடமா இருக்கணும்மா.
நீங்க நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்காக அந்த ஆண்டவகிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பா உங்க புருஷன் உங்களை தேடி வருவாரு.
அம்மா, என்னோட கடைசி ஆசை என்ன தெரியுமா? என் புருஷனுக்கு நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். நான் சாக போற இந்த நேரத்துலயாவது என் புருஷன் காலில் விழுந்து அவர் காலடியில தான் என் உயிர் போகணுமா. அம்மா, நீங்க என்னை பத்தியே கேட்குறீங்களே, உங்க வாழ்க்கைய பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா.
எனக்கு ரெண்டு குழந்தைங்கம்மா.
நல்ல குடும்பம். சாப்பிட வந்த இடத்துல ஏதோ பேசிட்டு இருக்கேன். எனக்கு கொண்டு போய் கோயிலை விட்டுறீங்களா?
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. என்னங்க, இவங்க நம்ம கூடயே இருக்கட்டுமா? அவங்கள பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. ஏங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா உங்க வீட்டுக்காரர் உங்களை தேடி வருவாரு.
அம்மா, நான் எதுக்கும்மா இங்க இருந்துட்டு, நான் எனக்கு கோயிலில் போய் விட்டுருங்கம்மா.
நீங்க இங்க இருக்கிறனால எங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஏங்க, இந்த பொண்ணு அவ புருஷன் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாளாட்டிருக்கு. அவங்க வீட்டுக்காரரு ரொம்ப நல்லவரா இருப்பாராட்டிருக்கு.
அம்மா,
அவங்க வீட்டுக்காரர் வர வரைக்கும் இந்த பொண்ணு நம்மக்கிட்டே இருக்கட்டுங்க. அவங்க வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர்னால தான் அவ மனசு திருந்தி இப்படி அவரையே நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கா. இந்த பொண்ணு நம்மக்கிட்டே இருக்கட்டுமே.
அம்மா, உங்க நல்ல மனசு யாருக்குமே வராதும்மா. ஒரு பிச்சைக்காரியை கூட்டிட்டு வந்து சாப்பாடும் போட்டு தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறீங்களே அம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏங்க, இந்த பொண்ணை குளிக்க வச்சு நான் என்னோட புடவை கொடுக்குறேன். இன்னைக்கு பிரதோஷம், நான் கோயிலுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு பாலெல்லாம் ஆற்றி பால் டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் காஃபி கேட்டிங்கன்னா கூட அந்த பொண்ணே ஃப்ளாஸ்க்லேருந்து ஊற்றி தருவா. நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ அமுதா, நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன். ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு பால் டப்பாவில் பால் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் பார்த்துக்கம்மா. நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கம்மா.
வா நண்பா, என்ன இப்போல்லாம் அடிக்கடி காணாமல் போகிற? எங்கே போகிற, என்ன பண்ணுற, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போல்லாம் சரியாக முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. ஆமாம், ஏன் நண்பா எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்கிற?
நண்பா, அமுதாவை தேடி ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கேன்டா. எங்கே போய் எங்கே தொலைஞ்சான்னு தெரில. நண்பா, வேண்டான்னு விட்டுட்டு போனவ எங்கே இருக்கானே தெரியலடா. எப்படியா போகட்டுன்னு விட்டு தொலை. இனிமேலும் அவளை தேடுறது வேஸ்ட்டுன்னு தோணுது.
சரி நண்பா, நீ அமுதாவை தேடி தேடி ரொம்ப களைச்சி போய் வந்திருப்ப. ஒரு காப்பி சாப்பிட்றியா?
நண்பா, உனக்கு எதுக்குடா சிரமம்?
இல்லை, உன்ன மாதிரி நண்பன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்டா. ஏங்க கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாங்க. அந்த ஃப்ளாஸ்கில் காஃபி இருக்கும், எடுத்துட்டு வாங்க.
உன் குடும்பத்துக்கு எடுத்த நயவஞ்சகன் நான் தாண்டா அன்பு. உன்னையும் உன் குழந்தையும் அனாதையா தவிக்க விட்ட பாவிடா நானு.
ஏண்டா நண்பா, எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்றதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? இந்த ஜென்மத்துல தீராத துரோகத்தை பண்ணிட்டியே நண்பா. எனக்கு ஒரு குடும்பம் வேணும், குழந்தை வேணும், கல்யாணம் வேணும்னு சொல்லியிருந்தா நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனேடா. நம்மள ரெண்டு பேருமே எனக்கு துரோகத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
நண்பா, நான் வேண்டாம் வேண்டான்னு தாண்டா விலகி போனேன். ஆனா அவ தான் வேணும் வேணும்னு என்னை தேடி வந்தா. ஆனா இப்ப அவ இப்ப தப்பா பேசுறா. அவ தப்பா பேசுறா, தப்பா பழகுறான்னு உங்ககிட்ட சொல்ல வரும்போதெல்லாம் அவ ரொம்ப நல்லவ நல்லவன்னு நீ சொல்றத பார்த்துட்டு நான் ஊமை ஆயிட்டேன்டா. நானே விருப்பப்பட்டு அவ கூட போகலடா, அவ தான்டா என்னை கூட்டிட்டு போனா. அவளும் அவ கூட சேர்ந்து நான் சத்தியமா சந்தோஷமா வாழ்றேன் நண்பா. அவ நல்ல வெள்ளடா நண்பா, நம்ம நட்புக்கு தீராத துரோகத்தை பண்ணிட்டாடா.
டேய் பிரபு, டேய் பிரபு, என்னடா ஆச்சு? பிரபு,
அவனுக்கு நான் தான் விஷத்தை கலந்து கொடுத்தேன். அந்த விஷத்தை குடிச்சிட்டு சாகலன்னு தான் அந்த விஷத்தை வச்சிருந்தேன். அவனுக்கு அந்த விஷத்தை கலந்து கொடுத்தது நான் தான்.
அமுதா என்ன சொல்ற?
அவன் உயிரோடவே இருக்கக்கூடாது. என் வாழ்க்கை கெடுத்த பாவி அவன். அன்பு, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ண ஏன் அன்பு குரல் எனக்கு கேட்காதா, தெரியாதா? எனக்கு கண்ணுதாங்க சரியா தெரியாது, ஆனா காது நல்லாவே கேக்குங்க. அன்பு, நான் தப்பு பண்ணதுக்கு காரணம் நான் மட்டும் நினைக்கிறீங்களா? இல்ல, நீங்களும் தான். எனக்கு ஒரு முளை பூ வாங்கி தரணும்னாலும் சரி, இல்ல புடவை வாங்கி தரணும்னாலும் சரி, ஏன் எனக்கு வயிறு வலிக்குது ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாலும் சரி, நீங்க கூட்டிட்டு போக மாட்டீங்க. ஏன்னா அவன் தான் கூட்டிட்டு போவான். எந்த ஒரு பொண்ணும் புருஷன் காட்டாத அன்பை இன்னொருத்தன் காட்டினா அவன் மேலதான் அன்பு போகும். அதே தப்பதான் நானும் செஞ்சேன். ஆனா உண்மையான பாசத்தை கட்டின புருஷன் மட்டும்தான் கொடுக்க முடியுன்றத நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டு, பொய்யான அன்பை தேடி போற பொண்ணுங்களுக்கு என்னோட வாழ்க்கை ஒரு பாடமா இருக்கட்டும். கல்லனாலும் கடமை புலனாலும் புருஷன்னு சொல்றது உண்மையான வாழ்க்கை தான். ஒரு பத்து நிமிஷம் படுத்து எந்திரிக்க சுகத்துக்காக இன்னொருத்தனை தேடி எந்த ஒரு பொண்ணு போகக்கூடாது.
அமுதா, அமுதா என்னாச்சு? அமுதா,
அவனை குடிச்ச விஷத்தையே நானும் குடிச்சிட்டு என்ன என்ன மன்னிச்சிடு.
அமுதா, அமுதா என்னாச்சு? அமுதா, அமுதா.
தொடர்ந்து வீடியோக்களை காண நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.